நீங்கள் எங்கேயாவது தேனீக்களை பார்த்துருக்கீங்களா? அதை பற்றின தெரியாத விஷயங்களை நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது தேனீயின் வேகம். தேனீ ஒரு மணி நேரத்துக்கே இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்யுது அப்படின்னு சொல்லப்படுது. இது பறக்கும் பொழுது ஒரு நிமிஷத்துக்கு தன்னோட உடலை இரநூறு முறை அசைக்குதாம். இரண்டாவது தேனீ ராணி. அதாவது இந்த கூட்டத்துக்கே ஒரே ஒரு ராணி தான். இவங்களோட வேலை என்னன்னா முட்டையிடுறது மட்டும்தான். இவங்களுக்காக தான் சேவகர்கள் நிறையா பேர் இவங்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு இவங்க ரெண்டாயிரம் முட்டை வரைக்கும் இடுவாங்களாம். மூன்றாவது, தேன் எப்படி தான் தயாராகுது? தேனீக்கள் என்ன பண்ணுமா, பூவிலிருந்து நெக்டார் அப்படின்ற ஒன்றத்தை சேகரிக்கும். ஒரு தேனி வாயில சேமிச்சு இரண்டாவதா இருக்கிற தேனீக்கு கொடுக்கும். அது இன்னொரு தேனீக்கு கொடுக்கும். இந்த மாதிரி பல தேனீக்கள் சேர்ந்து தான் இதை தேனை உருவாக்குறாங்க. நான்காவது, தேனீக்கு நினைவு சக்தி இருக்குமா? ஒரு தேனீக்கு வண்ணங்களை நினைவில் வைக்கும் கூடிய திறன் நிறையாவே இருக்கு. அது ஏற்கனவே சென்று பாலினேஷன் செஞ்ச பூக்களை கண்டுபிடிச்சி மறக்காம வச்சுக்கும். ஐந்தாவது, ஒரு தேனி யாரையாவது கடிச்சா அதோட நுனி வந்து உடஞ்சி போய் அது உடனடியாக செத்து போயிடும். ஆறாவது, தேனீக்கள் பேசுமா? அதுக்கு மொழி இருக்கா அப்படின்னு கேட்டால் தேனீகள் வந்து பேசாது. அது நடன மொழியில தான் பேசிக்குமா. தேனீகள் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். என்ன நடனம்னு தெரியுமா? Waggle Dance அப்படின்ற ஒரு வகையான சிறிய நடனத்தை ஆடி தான் இங்கே திசை வழியாக நம்ம போகணும், இங்கே பூக்கள் இருக்குது அப்படின்றத ஒரு தேனீக்கு இன்னொரு தேனி சொல்லுமா. ஏழாவது, தேனீக்குள்ள காம்பஸ் இருக்கா? தேனி சூரிய ஒளியின் மூலியமாவே திசையை உணர்ற சக்தி அதுக்கு இருக்கு. இதனால ஜிபிஎஸ் இல்லாமலே தன் கூட்டை கண்டுபிடிக்கிற திறனும் அதுக்கு இருக்கு. எட்டாவது, தேனீகளுக்கு எத்தனை கண்கள்னு தெரியுமா? இரண்டுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அதுக்கு மொத்தமாக அஞ்சு இருக்கு. அதாவது இரண்டு பெரிய கண்கள் வந்து வண்ணங்களை பார்க்கறதுக்காகவும், மூன்று சிறிய கண்கள் வந்து ஒளி மற்றும் இருளை உணர்வதற்காகவும் இருக்கு. தேனீக்கு உண்மையாலே சூப்பர் விஷன் இருக்கு. ஒன்பதாவது, தேனீக்கு சுடும் குளிர் ரொம்பவே முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட கூட்டுக்குள்ள முப்பத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சூடாக வச்சிருக்கணும்ன்ட்டு அதோட உடம்பு வந்து குறுக்கி ஒரு ஹீட்டர் மாதிரி வேலை செய்யப்படுது. முக்கியமானது கடைசி ஒன்று, பத்தாவது, தேனீகள் இல்லாமல் நம்மளால் வாழ முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. தேனீகள் போன்ற பூச்சிக்கள் தான் பாலினேஷனுக்கு உதவி செய்யுது. அதாவது மகரந்த சேர்க்கைக்கு உதவுது. இது இல்லாமல் நமக்கு பாலினேஷன் நடக்காது. அதாவது பூ பூக்காது, காய் காய்க்காது, பழங்கள் எதுவுமே கிடைக்காது. அதனால் மனித குலமே வாழ முடியாது. அப்போ தேனீக்களோட முக்கியத்துவத்தை நம்ம உணரணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.